இதயத்துல்லா சார், உங்களுடைய கருத்து.
இப்போ சொல்றேன் சார், இந்தியாவுடைய வரலாற்றில் மகாத்மா காந்தி கொலைக்கு பிறகு இன்னைக்கு வந்து பாகிஸ்தானுக்கு உளவு சொன்னதுல அவ்வளவு பேர் யாரு? அதே RSSக்கு சேர்ந்தவர் தான். நான் இப்போ சொல்றேன். அது மட்டுமல்ல, பல கொள்ளைகளுக்கு காரணம் யாரு? குஜராத் கலவரத்துக்கு காரணம் யாரு? பல வெடிகுண்டுகளுக்கு காரணம் யாரு? பகல்காம்ல காப்பாத்தாது யாரு? பிஜேபி. அதே மாதிரி அன்னைக்கு அந்த RSS சார்ந்த அந்த ஆளுநர் சொல்றாரு, இந்த இதுக்கு காரணம் வந்து பிஜேபின்னு. ஏன் சொல்றாரு? நான் சொன்னதை கேட்கல. அன்னைக்கு 40 உயிர் ராணுவ உயிர்களை பழி வாங்கினதுக்கு யார் காரணம்?
இல்ல அதுதான்
நான் சொல்லல, RSS சார்ந்த பாஜகவுடைய கவர்னர் சொல்றாரு, பிரதமர் மோடி என்று. நானா சொல்றேன்? அப்ப இவ்வளவு அநியாயங்களை பண்ணிக்கிட்டு நீங்க யார்? தேவேந்திர சிங்னு ஒருத்தர், அவர் தான் காரணம் பாராளுமன்ற குண்டு வெடிப்புக்கு, அவர் தான் காரணம் பஹல்காமுக்கு. அந்த தேவேந்திர சிங்கை வச்சுக்கிட்டு இன்னைக்கு நீங்க விளையாட்டு காமிக்கிறீங்க. அன்னைக்கு முஸ்லீம்களை வச்சு தான் இந்த பாராளுமன்றத்தை தாக்குனீங்க.
சரி, இல்ல அதுதான் சார், அது கடந்த காலங்கள்லயும் சார்.
இப்படி பல வேலைகளை, தீவிரவாத வேலைகளை செஞ்சது RSS தான்.
ஓகே இதயத்துல்லா சார், இதயத்துல்லா சார்,
காந்தி கொலையிலிருந்து குஜராத் படுகொலை வரை அவங்க தான் செஞ்சாங்க.
சரி இதயத்துல்லா சார், ஒரு கேள்வி, ஒரே கேள்வி, ஒரு கேள்வி
இன்னைக்கு கொடநாடு கொலைக்கு கண்டு முடியாத காரணம் என்ன? கொடநாட்டில் நடந்த காரணம் யாரு?
சார். இதயத்துல்லா சார், இந்த தேர்தல் சார், ஒரு நிமிஷம் சார்.
யார சொல்றாங்க? யாருடைய டிரைவர் செத்து போனாருன்னு சொல்றாங்க, ஆக்சிடென்ட் பண்ணாங்க சொல்றாங்க. அப்ப இவ்வளவு தப்புகளை நீங்க ஏடிஎம்கேயும் ஓடிஎம்கேயும் பண்ணிட்டு காங்கிரஸ் மேல குறை சொல்லாதீங்க.
சரி, இப்ப என்னன்னா இந்த தேர்தல் முடிவு அப்படிங்கிறது வரக்கூடிய 5 மாநில சட்டமன்ற தேர்தலில் பாஜகவிற்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு திரு நரேந்திர மோடி சொல்றாரு. நிச்சயமாக மேற்கு வங்கம், தமிழ்நாடு இதெல்லாமே நாங்க மிகப்பெரிய வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறாரு.
பார்லிமெண்ட்ல 400 இடம் சொல்லி 240க்கு வந்தாங்க பாத்தீங்களா? அதுக்கு பிறகுதான் இந்த மோசமான, ஏற்கனவே எலெக்ஷன் மிஷின்ல சூடு வச்சாங்க. இப்ப வாக்கு திருட்டு,
அப்ப ஓட் சோர் இல்லையா?
சரி சரி
இல்ல அப்ப மோடி ஓட் சோர் பண்ணிருக்கலாமே.
ஓட்சோரி, ஓட்சோரி இவ்வளவு வேலையும் அவங்க பண்றாங்கன்னு சொன்னா இதுதான் காரணம்.
400 சொன்னவர் 240 தானே வந்தார்.
இன்னைக்கு நான் சொல்றேன், தமிழ்நாடுல எந்த மாநிலமா இருந்தாலும் இதை சரியா செஞ்சிட்டா, யார இன்னைக்கு அவங்க கொண்டு வந்திருக்காங்கல்ல அநியாய SIR, அந்த அநியாய SIR தேர்தலுக்கு முன்ன சரி பார்த்துட்டோம் சொன்னா
அப்ப ஓட் சோர் இல்லையா? எப்படி?
சரி சரி, ஓகே,
எங்கேயும் எதுவும் நடக்காது. பீகார்ல வேற வழி இல்லை, எதையும் அவங்க பண்ண முடியல. அதன் விளைவு தான் பீகார்ல தோல்வி.
okay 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 okay, சரி.